மாட்சிமையால் நிறைவு பெற்ற மாண்பின் மொழி தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான திருக்குறள் நேரம். நம் குரல் திருக்குறள், திருக்குறள் வித் இங்கிலீஷ் கப்லெட்ஸ். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. அதிகாரம் எண் 97, மானம். சாப்டர் 97, ஆனர். சீரினும் சீரல்ல செய்யாரே சீரொடு பேராண்மை வேண்டுபவர். புகழ்மிக்க பேராண்மையை பெற விரும்புகிறவர்கள் புகழுக்குரிய செயல்களை செய்யுமிடத்து தம் குடிப்பெருமைக்கு இழிவு சேர்க்கும் செயல்களை செய்யவே மாட்டார்கள். Who seek honor and manly fame don't do mean deeds even for name. Those who wish to obtain big manly fame while performing prestigious activities must not do the illegal one which will bring negative impacts to the pride of the family.